ஜெய் பிரத்யங்கிரா. உங்களோட ஜெய்காளி பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து லக்ஷ்மி தேவியை வசியம் பண்ணக்கூடிய மிக அற்புதமான எண்ணெய் செய்முறை. இந்த எண்ணெயை வச்சு நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட கடன் கொடுத்துருந்தா அந்த கடன் வந்து எளிமையாக திரும்பி பெறலாம். இப்போ நமக்கு ஒரு தரித்திரம் இருக்குது, அந்த தரித்திரத்தை வந்து எளிமையாக விளக்கலாம். ஒருத்தர்கிட்ட வந்து பணமே இல்லை, என்கிட்ட வந்து ரொம்ப நான் கஷ்டப்படுறேன் அப்படின்றவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை பண்ணும்போது மிக சிறப்பாக வாழ்வில் வந்து முன்னேறுவாங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அதில் வந்து நான் தோல்வியே கண்டுன்னு இருக்கேன் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் செய்கிற இடத்துல இந்த விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் முன்னேற்றங்கள் வரும். தினசரி நான் வேலைக்கு போகிறேன், எனக்கு தினமும் வேலை கிடைக்கணும் அப்படின்னா வீட்டில் வந்து இந்த விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் லக்ஷ்மி தேவியை வணங்கிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நூறு சதவீதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். பணம் வந்து நம்மக்கிட்ட வந்துக்கினே இருக்கும். அதாவது வந்து பணத்தோட நம்ம ரொம்ப செல்வம் மாதிரி, அதாவது வந்து குபேரனுக்கு இணையான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது மிக அற்புதமான ஒரு பரிகாரம் இது. இதுக்கு என்ன வேணும் அப்படின்னா வில்வ மரம் இலை இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் எடுத்துக்கணும். அதாவது வந்து ஒரு கிலோ இலை எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு கிலோ நல்லெண்ணெய் வாங்கிக்கணும். ஓகேங்களா? வில்வ இலை வந்து ஒரு கிலோ, நல்லெண்ணெய் ஒரு கிலோ எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு ஒரு மண் குடுவை வரை வாங்கிக்கணும். மண் குடுவை வாங்கிட்டு அந்த மண் குடுவையில் இந்த வில்வ இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து முதல்ல போட்டுடணும். போட்டுட்டு இந்த நம்ம நல்லெண்ணெய் வாங்கியிருக்கோம்ல, அதை வந்து அந்த எண்ணெய் அந்த பானைக்குள்ளே ஊற்றிடணும். ஊற்றிட்டு அந்த பானையோட வாயை நல்லா மூடிடணும். மூடிட்டு நம்ம களிமண் சீலை பண்ணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி களிமண்ணில் சீலை பண்ணணும். சீலை பண்ணிவிட்டு, சீலைனா நம்ம க டைட்டாக மூடி வைக்கிறோம், உள்ளே வந்து எந்த காற்றும் போகாத அளவுக்கு மூடி வைக்கிறோம். இப்போது இந்த பானை வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த பானையை ரெடி பண்ணிட்ட பிறகு ஒரு பச்சரிசி வாங்கிட்டு பச்சரிசிக்கு மேலே இந்த நம்ம ஊற்றி ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்கன்னா இந்த குடுவையை அதுக்கு மேலே வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கு கீழே பசு நெய் ஊற்றி இந்த நாற்பத்தி ஏழு நாள் பசு நெய்யில் கொஞ்சம் ஒரு ஒரு மணி நேரம் விளக்கு எரிஞ்சால் போதும். அதாவது வந்து நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு ஏற்றலாம், இல்லைன்னா ஆறு டு ஏழுக்குள்ளே ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை வெடிகாலம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம நாலரைலேருந்து அஞ்சரை மணிக்குள்ளே இந்த விளக்கை ஏற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஏற்றுங்க. அது ஏற்றும் போது ஸ்டீம் அந்த மந்திரத்தை மட்டும் முதல்ல மனசில் நினச்சி ஏற்றினா போதும். அதுக்கப்புறம் உங்களோட குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஓகேங்களா? மந்திரம் வந்து ஸ்டீம். ஓகேங்களா? இது பண்ணிவிட்டு நம்ம குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும். இந்த மாதிரி நாற்பத்தி எட்டு நாள் பண்ணணும். இந்த நாற்பத்தி எட்டு நாளும் சுத்தமாக இருந்து தான் பண்ணணும். ஓகேங்களா? அந்த நாற்பத்தி எட்டு நாள் குளிக்காமல் ஏற்றுறது அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இது வந்து பலன் தராது. இந்த நாற்பத்தி எட்டு நாளும் சுத்தமாக பண்ணிங்க அப்படின்னா நூறு சதவீதம் பலன் தரும். இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்ச பிறகு அந்த குடுவையை நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு அதில் இருக்க எண்ணெயை நம்ம வெடிக்கட்டி வச்சுக்கணும். அந்த எண்ணெயை நம்ம வெடிக்கட்டிட்டு ஒரு பா அதாவது வந்து ஒரு கிளாஸ்லேயோ இல்லைன்னா இந்த பீங்கான் குடுவையிலையோ நம்ம சேகரித்து வச்சுக்கணும். நம்ம ஈவினிங்கில் எப்போ விளக்கேற்றுவோம், இந்த காமாட்சியம்மன் விளக்கேற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து இந்த எண்ணெயை நம்ம ஊற்றி விளக்கேற்றணும். விளக்கேற்றும் போது ஸ்டீம் அது மட்டும்தான் சொல்லணும். இந்த நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து ஏற்றுனீங்க அப்படின்னா நம்ம பொருளாதாரம் வந்து எங்கேயோ போயிடும். அதாவது வந்து காசுக்கு நமக்கு பிரச்சனையே இருக்காது.
எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் எளிமையாக தீந்துரும். இதை நிறைய பேர் பயன்படுத்தி நிறைய செல்வங்களை ஈட்டிருக்காங்க. அதனால் நீங்களும் பயன்பெறுங்க. கொடுத்த கடனும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் இப்போ யார் நம்ம கடன் கொடுத்தோமோ அவங்க கிட்ட இருந்த பொருள் அந்த காசு வரணும்னு நினச்சி ஏற்றுனீங்க அப்படின்னா நூறு சதவீதம் வந்துடும். இதனால் இந்த விலைக்கு ஏற்றும் போது வீட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட அருள் வந்து பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். அதனால் வீட்டில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ கெட்ட சக்திகள் இருந்தாலும் இந்த விளக்கு ஏற்றும் போது அது முழுமையாக விலகிடும். சில பேருக்கு மாந்திரிக பிரச்சனை இருந்தாலும் நூறு சதவீதம் இதிலிருந்து விலகிடும். அதனால் எல்லாருமே இந்த முறையை பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா, ஜெய் பிரத்திங்கரா.